வணக்கம். அபிராமி அந்தாதியோட நூறு பாடலும் விளக்கமும் சொல்ல இருக்கேங்க. இன்றைக்கி வந்து பன்னிரெண்டாவது பாடல். இந்த பன்னெண்டாவது பாடல் வந்து எதுக்காகனா தியானத்தில் நிலை பெற. நம்ம தியானம் பண்ணுவோம். அந்த தியானம் பண்ணுறப்ப மனசு எங்கெங்கேயோ போகும். ஒரு நிமிஷம் உட்காந்து நம்மளால் சாமி கும்பிட முடியாது, தியானம் பண்ண முடியாது. அந்த மாதிரி தியானம் பண்ணுறப்ப இடையூறு இல்லாமல் இருக்கிறதுக்கு விளக்கேற்றி வச்சு இந்த பாடலை பாடி அபிராமி அன்னையை நோக்கி இந்த பாடலை பாடிட்டு தியானம் பண்ணுறப்ப மனசு ஒருநிலைப்பட்டு கடவுளோட பூரண அனுகிரகம் கிடைக்குங்க. இந்த பாடல் வந்து சொல்கிறேன். கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பக் பக்தி பண்ணியது உன் இரு பாதாம்புயத்தில், பகலிரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து, நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவியேழையும் பூத்தவளே. இந்த பாடலோட விளக்கம். என் அன்னையே அபிராமி தாயே, ஏழு உலகையும் பெற்றவளே, நான் எப்பொழுதும் ஊன் ஊன் உருக நினைப்பது உன் புகழே, நான் கற்பதோ உன் நாமம், என் மனம் கசிந்து பக்தி செய்வதோ உன் திருவடி தாமரை, நான் இரவென்றும் பகலென்றும் பாராமல் சென்று சேர்ந்திருப்பது உன் அடியார் கூட்டம். இவைகளுக்கெல்லாம் தாயே நான் என்ன என்ன புண்ணியம் செய்தேன் என அபிராமி பட்டர் அபிராமி தாயை பார்த்து கசிந்து உருகி பாடுறார். நாமும் இந்த பாடலை பாடி அபிராமி அன்னையோட பூரண அனுகிரகம் பெறுவோம். நம்ம மனசை ஒருநிலை ஒருநிலைப்படுத்துறதுக்கு இந்த பாடலை பாடி கடவுளோட பக்தியையும் அருளையும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.